வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டோட பதிவு தொடர்ந்து கா அனைத்து காய்கறி விலை நிலவரம் கொடுத்துருக்காருங்க. அந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனல் உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மிளகாய் விலை திருப்பூர் மார்க்கெட்டில் இன்று உயர்வுங்க. பதினஞ்சு டு பதினேழு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை ஆயிரத்தி நூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு, செடி, மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ பத்து டு பன்னெண்டுக்கும், செடி முருங்கை பத்து டு பன்னெண்டுக்கும், மரத்துக்காய் எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்காய் வந்து வரத்து ரொம்ப ரொம்ப திருப்பூர் மார்க்கெட்டுக்கு அதிகங்க. அடுத்ததுங்க அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக எட்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை ஏழ்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவாய்க்கும் ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு நூறுரூவாய்ங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக இன்று நானூற்றி ஐம்பது நானூற்றி எழுபது வரைக்கும் ப பந்தல் சாகோ தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. இதர காஞ்சனா தக்காளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உள்ளதாக விற்பனையாக இருக்குதுங்க. மதன் தக்காளி நானூறு கண்டிஷன் விற்பனையாக இருக்குதுங்க. டோட்டலாக ஓவராலாக முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூற்றி எழுபது ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் இன்று தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அந்தந்த காயின் தரத்திற்கு ஏற்ப ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி வந்து விற்பனை ஆகிருக்குது. கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ பத்து ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா பாக்ஸ் நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுரூவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. இருந்தாலும் காய் கொஞ்சம் தரமில்லாதனால விலைவாசி கம்மிங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ப இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை சிம்ரன் கத்திரி ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கும், பவானி ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நாற்று காயாக இருந்தாலும் சரி காய் காயாக இருந்தாலும் சரி ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் தான் விற்பனை ஆகுதுங்க. காயின் தரத்திற்கேற்ப இரண்டு காயுமே ஒரே விலைக்கு தான் போகுது. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் ஆயிரத்தி இரநூறுவா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை. காய் மோசமாக இருந்தால் ஆறுநூறு ஏழ்நூறு எட்நூறு காய்க்கு தகுந்தாப்புல விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே இன்றைக்கும் இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே நாற்றுக்காயும் சரி காய்க்காயும் சரி அந்தந்த காயின் தரத்திற்கு ஏற்ப வாங்கிக்கிறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு ரூபா என்ன பண்ண போகலாங்க. இருபத்தி எட்டு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஆறு ரூபா தான் அந்தந்த காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு டு இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை நானூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி பதினெட்டுக்கும் மீடியம் சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் முப்பத்தெட்டு நாற்பது கூட போகுதுங்க. நார்மல் ரேட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. ஐம்பது நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை உயர்ந்து கொண்டே போகுது. இப்போ நடவு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. இனி நடவு போடுறத பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மழை காலத்துக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. காடு வந்து சல்லிக்காடு அந்த மாதிரி காடாக இருந்தால் வாய்ப்பு கிடச்சா நடவு போடுங்க. மண் காட்டில் நடவு போட வேண்டாங்க. ஏன்னா வரும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி ஐப்பசிக்கு மழை காலத்துக்கு தாங்காதுங்க. ஜல்லிக்காடு இருந்தால் போடுங்க, விலை கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குதுங்க.